ஒவ்வொரு முறையும் நான் பொதுக்கூட்டம் போடும் போது சொல்றது விடுறது கேவலமா அரசாங்கம் விட்டு போட்டோம் அரசாங்கம் அரசாங்கம் எதுக்கு தில்லு வேணும் அரச நீதி எதுக்கு வேணும் அதை விட்டுட்டு கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றீங்களா இந்த இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க நம்பர் குறிச்சு வச்சுக்க யாரு அப்புறம் பேசிக்கலாம் அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி அண்ணா கோட்டை இது மாதிரி ஆயிரம் ஆம்புலன்ஸ் சுட்டாலும் மக்கள் மனதை மாற்ற முடியாது நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பாக்குறேன் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கூட்டத்தில் இது மாதிரி ஆம்புலன்ஸ் விடுறது வேண்ட கூட்டத்துல கலாட்டம் பண்றது இந்த அரசாங்கம் ஒரு கேவலமான அரசாங்கம் நில்லு திராணி தெம்பு இருந்தா அரசிலே தான் எடுத்து பார்க்கணும் மக்கள் குழுமி இருக்கிற கூட்டத்துல விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதில் ஏதாவது மக்கள் அடிபட்டது யார் பொறுப்பு ஆ வேண்டுமென்ற திட்டமிட்டு இந்த வெறும் ஆம்புலன்ஸ் யாருமே போகல நோயாளியா போக கிடையாது அங்க வழி இருக்குது நான் ஆரம்பத்துல இருந்து இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கூட்டத்துல பாத்துருக்குறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ள விடுறது ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம் அடுத்தருக்கு ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேஷண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும் இல்லையா மெரு மெரு வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை என்ன அசிங்கமா இல்ல ஒரு பெரிய பிரதான எதிர்கட்சியுடைய கூட்டம் நடக்குது ஒரு அரசாங்கம் எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும் இதெல்லாம் காவல்துறை சகித நடவடிக்கை எடுக்கணும் சட்டப்படி நாளைக்கு புகார் கொடுங்க காவல் நிலையத்தில் புகார் எடுத்து நடவடிக்கை எடுக்கணும்